என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வந்து தீபாவளி பரிசு சம்பந்தப்பட்ட ஒரு புதுமையை ஒன்று சொல்ல போறேன். அந்த புதுமை என்னன்னு உள்ள வந்து அந்த ட்விஸ்ட்டை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி தீபாவளி நம்ம அப்படின்னு சொன்னா ஒரு உற்சாகம் பத்திக்கும். எல்லாருமே மாணவர்கள், வெளியில இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாமே வந்து நான் மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் விட்டு மாவட்டம் அந்த சொந்த ஊருக்கு வந்துகிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த ஸ்பெஷலை வந்து நான் சொல்ல போறேன். அது மட்டும் அந்த ஸ்பெஷலை வந்து முன்னாடியே சொல்லிடுறேன் ஒரு விஷயம். 5 நாள் உங்களுக்கு இப்ப விடுமுறை கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளுக்கு, அது மாதிரி அரசு ஊழியர்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். தனியார் துறையில என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ண போறேன். அதுக்காக இந்த வீடியோ வந்து ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. தித்திக்கும் தீபாவளி பண்டிகை 20/10/2025 நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். தயாராகிட்டோம். அதுக்கான ஆயத்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கோம். வெள்ளை அடிக்கிறதுல இருந்து பட்சணங்கள் தயார் பண்றதுல இருந்து பட்டாசு வாங்கி வீட்டுல காய வச்சு வச்சிருக்கோம். புத்தாடைகள் தைக்க கொடுத்துருக்காங்க. ரெடிமேடு புத்தாடைகள் எல்லாம் நிறைய பேர் வாங்கி தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி எல்லாம் விளையாட்டு போட்டிகள் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல வருண பகவான் வந்து மலையை வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு பலத்த மழை 18 மாவட்டங்கள்ல சொல்லியிருக்காங்க. டெல்டா மாவட்டங்கள் பூரா வந்து இப்பவே வந்து வெள்ளம் கட்டி கிடக்குது. வாய்க்காலெல்லாம் தண்ணி இருக்குது. இருந்தாலும் கூட மழையை நாங்க பொருட்படுத்த மாட்டோம். கண்டிப்பா நாங்க வந்து இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணுவோம். தீபாவளி பண்டிகை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, ஆல் இந்தியா ஃபெஸ்டிவலா இருக்கக்கூடிய தீபாவளி பண்டிகைக்கு எல்லாம் தயார் நிலையில இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ விடுமுறைங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்தோம்னு சொன்னாக்கா வெள்ளிக்கிழமையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து வெளியூர் போன நண்பர்கள், சகோதரர்கள், மாணவ மாணவிகள், தொழிலாளர்கள்லாம் வீடு திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்காக வந்து 3000 பேருந்தை வந்து தமிழ்நாடு அரசு ரெடி பண்ணி கொடுத்திருக்குது. இப்ப வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வரைக்கும் லீவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா திங்கட்கிழமையே வந்து பண்டிகை கொண்டாடினாலும் திங்கட்கிழமைக்கு மறுநாளும் நமக்கு வந்து விடுமுறை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ வந்து 4 நாள்ல 5 நாள் வரைக்கும் நமக்கு வந்து விடுமுறை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து செவ்வாய்க்கிழமைக்கு அறிவிப்பு கொடுக்காவிட்டாலும் கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை விடுமுறை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க கம்பெனிகள்ல வந்து சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் விடுமுறை கொடுத்து அவங்கவுங்க பெற்றோர்களுக்கு, இப்ப சொந்தக்காரங்களுக்கு, மாணவர்கள்லாம் எல்லாம் வந்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க. ட்ரெயின்ல, பஸ்ல முன்பதிவு செஞ்சுட்டு இது வரைக்கும் வந்து 3 லட்சம் பேர் முன்பதிவு செஞ்சிருக்காங்க பஸ்ல அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல தகவலும் நமக்கு கிடைச்சிருக்குது. பாதுகாப்பா இந்த வருஷம் பட்டாசு வெடிக்கணும், பாதுகாப்பா இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாடணும்னு சொல்லிட்டு நான் உங்க அன்போட நான் உன்னோட சகோதரனா கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம பரிசு தொகை ஏன் நமக்கு கொடுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு ஏக்கம் நமக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. தீபாவளிக்கு பெரும்பாலும் வந்து எந்த அரசும் கொடுக்கறது இல்லை. இப்ப புதுச்சேரி அரசு வந்து ஒரு மாற்றி கொடுத்திருக்கிறாங்க. 2500 ரூபாய் பணமும் 5 வகையான உணவுப் பொருட்களையும் கொடுத்திருக்கிறாங்க. ஜீனி, அரிசி, பாமாயில், துவரம்பருப்பு, மைதா, ரவா, இந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்து அசத்தி இருக்கிறாரு ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர். காரைக்கால் மாவட்ட யூனியன் பிரதேசங்களுக்கும் கிடைச்சிருக்குது. சோ தமிழ்நாட்டுக்கு இது கிடைக்கலங்கிற ஒரு ஏக்கம் நமக்கு எல்லாருக்குமே இருக்குது. இதுக்கு வந்து 2500 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்காக அடுத்த மாசம் அவங்க ரெடி பண்றதுக்காக இதை கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல வரக்கூடிய தைப்பொங்கலுக்கு வந்து இந்த செலிப்ரேஷன் வந்து வேற மாதிரி கொண்டாடணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஜீவோ அறிவிக்கல. அப்போ வந்து 2500 ரூபாய் பணமும் 5 வகையான பொருட்கள் இல்லாட்டி 18 வகையான பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இருக்கிற அடிப்படையில தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். எது எப்படியா இருந்தாலும் சரி, இந்த வருஷம் தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு மக்கள் தயாராயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுடைய அந்த தீபாவளி பண்டிகைக்கு நானும் செலிப்ரேட் பண்றேன், நானும் ஷேர் பண்ணிக்கிறேன். அன்பு தீபாவளி வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.